அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது nsdl ipo வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டாங்க. nsdl ஐபிஓடைய அலாட்மெண்ட் பார்த்திங்கன்னா வர நாலாம் தேதி, அதாவது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருக்குது. ஸோ அது எத்தனை பேருக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ nsdl ipo வந்து எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, nsdl ஐபிஓடைய அலாட்மெண்ட் சான்சஸ்லாம் எப்படி இருக்குது எல்லாத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் nsdl ஐபிஓட அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ்லாம் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து கண்டினியூவாக வந்து பாருங்கள். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்லேயோ அல்லது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லையோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து ஈஸியாக டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல்லோட டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து forty one point zero two times வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven point seven six times வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஒரு ஷேர்ஸ் தான் இருக்குது. அதாவது இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எத்தனை ஷேர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா மொத்தம் பதிமூணு கோடியே ஐம்பத்தொம்போது லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பது ஷேர்ஸ்க்கு வந்து எல்லாமே வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஏழு ஏழு புள்ளி ஏழு ஆறு பேர் இருந்தாங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு ஷேர்ஸுக்கு வந்து இத்தனை பேர் போட்டிடுறாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லாட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, மூணு லாட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் கூட்டி செவன் சிக்ஸ் டைம்ஸ் வந்து இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதனால் வந்து பார்த்தா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த அலாட்மெண்ட் வந்து சான்சஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து எப்பொழுதுமே சொல்கிறது, ஒரே ஒரு டிமேட் அக்கௌண்ட்டை வந்து அப்ளை பண்ண வேணாம். ஐபிஓ வந்து ஒரு நல்ல ஐபிஓ ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படின்னு நம்ம நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு ரெண்டு மூணு டிமேட் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்பொழுது ஏதாவது ஒரு டிமேட் அக்கௌண்ட்லேயாவது உங்களுக்கு இந்த ஐபிஓ வந்து அலாட்மெண்ட் ஆகிறது வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் வேறு ஏதாவது டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பீங்க நிறைய கம்பெனியில், ப்ரோக்கரில். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஜெரோதாவில் டிமேட் அக்கௌண்ட் பண்ணால் அந்த வீடியோ கீழே டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி ஓப்பன் பண்ணிக்கங்க. ஃபியூச்சரில் வந்து ஏதாவது ஐபிஓ வந்தால் நீங்கள் அந்த மூலியமாக வந்து அப்ளை பண்ணிக்கங்க. நீங்கள் ஆல்ரெடி டிமேட் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து அப்பா அம்மா சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் இருப்பாங்க, அவங்க பேர்லையும் ஓப்பன் வச்சுட்டிங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு ஐபிஓ வந்து நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த அந்த டிமேட் அக்கௌண்ட்டையும் பயன்படுத்தி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? கிடைக்கிறதுக்கான ஐபிஓ அலாட்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? சரி வாங்க இப்போ நம்ம வந்து எப்படி வந்து இந்த nsdl ipo வந்து அலாட்மெண்ட் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த M U F G in time India private limited அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. ஸோ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே இந்த வெப்சைட் நீங்கள் வந்துடலாம். அப்படி இல்லாட்டி இந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்யூஎஃப்ஜின்னு இருக்கும். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் செலக்ட் கம்பெனி இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே Aditya Infotech limited I P O, Lakshmi India financial limited I P O, அது மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் nsdl ipo வந்து இதில் வந்து ஷோ ஆகாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி தேதி வந்து ரெண்டு தான் ஆகுது. ஸோ மூணு நாலு நாலாம் தேதி தான் வந்து இந்த ஐபிஓ வந்து அலாட்மெண்ட் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்க முடியும் நீங்கள். ஸோ இது வந்து நான் வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து இங்கே பார்த்தா இங்கே என்எஸ்டிஎல்னு இருக்கும் ஐபிஓன்னு. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கங்க. எக்ஸாம்பிள் தான் இப்போ வந்து சொல்கிறேன். இங்கே வந்து பேன் நம்பர் இருக்கும். உங்கள் பேன் நம்பர் கொடுத்துங்க, இல்லாட்டி அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருங்க, இல்லாட்டி உங்கள் D P client I D account number கொடுத்துங்க. கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சப்மிட்ங்கிறது கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஐ சப்மிட் கொடுத்த பிறகு உங்களுக்கு ஷோ ஆகும். கிடைச்சிருந்தா எத்தனை லாட்டு உங்களுக்கு அலாட் ஆயிருன்னு காட்டும், இல்லாட்டி ஜீரோன்னு காட்டிடும். சரிங்களா? ஸோ இதன் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நாலாந்தேதி வந்து அந்த ஆகஸ்ட் நாலாந்தேதி தெரிஞ்சிக்க முடியும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து உங்கள் அமௌண்ட் வந்து டெபிட் பண்ணுறாங்க அப்படின்னா ஐபிஓ அலாட்மெண்ட்டுக்காக அதன் மூலியமாகவும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அது இல்லாமல் உங்களுக்கு எஸ்எம்எஸும் வந்துடும். சரிங்களா? ஸோ இதை வந்து இயர்லியாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு எஸ்எம்எஸ் வர்றதுக்கு முன்னாடி. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட் வந்து டெபிட் ஆனாலும் ஒரு சிலருக்கு மெசேஜ் வராது. ஸோ நீங்கள் பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வெப்சைட் வந்து நீங்கள் செக் பண்ணால் ஓரளவுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும் உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆச்சா இல்லையான்னு. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம இதை சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் நாலாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணால் இதில் ஷோ ஆகாது. நாலாம் தேதி தான் வந்து ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் நாலாம் தேதி வந்து அவங்க எப்போ எப்போ வந்து அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட் பண்ணுறாங்களோ அப்போ தான் நமக்கு வந்து ஷோ ஆகும். அதுவும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொன்ன நியூஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.